உலகிலேயே மிகப்பெரிய விலங்கு எது? யானை என்று தான் நாம் சொல்லுவோம். ஆனால் அது தவறு. நமது கடலில் வாழும் ஒரு விலங்குதான் உலகின் மிகப்பெரிய விலங்கு. நீல திமிங்கலம்தான் அது. ஒரு யானையை விட 30 மடங்கு பெரியது. அதன் எடை 200 டன்கள். இந்த பிரம்மாண்டமான விலங்கின் ஆச்சரியமான உண்மைகளை தெரிந்து கொள்ளலாம் வாங்க. நீலத்திமிங்கலம் பூமியில் இதுவரை வாழ்ந்த உயிரினங்களிலேயே மிக பெரியது. அதன் இதயம் மட்டும் ஒரு சிறிய கார் அளவுக்கு இருக்கும். அதனுடைய நாக்கு ஒரு யானையின் எடைக்கு சமம். அதன் இரத்த குழாய்கள் ஒரு மனிதரால் நீந்தி செல்லக்கூடிய அளவுக்கு பெரியவை. இவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கும் இந்த நீலத்திமிங்கலம் சிறிய உயிரினங்களை மட்டும்தான் சாப்பிடுகிறது. ஒவ்வொரு நாளும் சுமார் 40 மில்லியன் கிரில்ஸ் என்ற சிறிய கடல் உயிரினங்களை அது சாப்பிடுகிறது. இந்த பிரம்மாண்டத்தின் அமைதியான வாழ்க்கை கடல் சூழலுக்கு ஒரு முக்கியமான காரணமாகவும் அமைகிறது.